ஜெனரல் மோட்டார்ஸ் கம்பெனி குழப்பிய வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு சுவாரஸ்யமான கதை. உங்கள் வாடிக்கையாளரின் புகார் எவ்வளவு வேடிக்கையாக இருந்தாலும் அதை குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஜெனரல் மோட்டார்ஸ் வாடிக்கையாளருக்கும் அதன் வாடிக்கையாளர் பராமரிப்பு நிர்வாகிக்கும் இடையே நடந்த உண்மை சம்பவம். ஜெனரல் மோட்டார்ஸின் போன்டியாக் பிரிவுக்கு ஒரு புகார் வந்தது. இது இரண்டாவது முறையாக நான் உங்களுக்கு கடிதம் எழுதுகிறேன். எனக்கு பதில் அளிக்காததற்கு நான் உங்களை குறை சொல்லவில்லை. ஆனால் எங்கள் குடும்பத்தில் இரவு உணவிற்கு பிறகு இனிப்புக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுவது பாரம்பரியமாக உள்ளது. ஒவ்வொரு இரவும் ஐஸ்கிரீம் வகை மாறுபடும். ஆனால் ஒவ்வொரு இரவும் நாங்கள் சாப்பிட்ட பிறகு எந்த வகையான ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டும் என்று முழு குடும்பம் வாக்களிப்போம். அதை வாங்க நான் கடைக்கு செல்வேன். நான் சமீபத்தில் ஒரு புதிய போன்டியாக்கை வாங்கினேன் என்பதும் உண்மை. அதன் பின்னர் நான் கடைக்கு செல்வதில் ஆரம்பித்தது பிரச்சனை. நான் ஒவ்வொரு முறை வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கிவிட்டு கடையிலிருந்து வீட்டுக்கு திரும்பும்போது என் கார் ஸ்டார்ட் ஆகாது. வேறு ஏதேனும் ஐஸ்கிரீம் வாங்கினால் கார் நன்றாக ஸ்டார்ட் ஆகும். இந்த கேள்வியில் நான் தீவிரமாக இருக்கிறேன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது எவ்வளவு முட்டாள்தனமாக தோன்றினாலும் கூட வெண்ணிலா ஐஸ்கிரீமை வாங்கும்போது ஸ்டார்ட் ஆகாத போன்டியாக் மற்ற வகை ஐஸ்கிரீம் வாங்கும்போது மட்டும் ஸ்டார்ட் ஆவது எப்படி? போன்டியாக் தலைவர் கடிதத்தை பற்றி சந்தேகம் இருந்தாலும் அதை சரிபார்க்க ஒரு பொறியாளரை அனுப்பினார். கடிதம் எழுதிய நபரை சந்தித்த பொறியாளர் அவர் ஏற்பாடு செய்திருந்தார். இரவு உணவுக்கு பிறகு அவருடன் காரில் ஏறி ஐஸ்கிரீம் கடைக்கு சென்றார். அன்றைய இரவு வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கினார்கள். அவர்கள் காருக்கு வந்த பிறகு அது ஸ்டார்ட் ஆகவில்லை. பொறியாளர் இன்னும் மூன்று இரவுகளுக்கு அவருடன் கடைக்கு சென்றார். முதல் நாள் இரவு சாக்லேட் ஐஸ்கிரீம் கிடைத்தது. கார் ஸ்டார்ட் ஆனது. இரண்டாவது இரவு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் கிடைத்தது. கார் ஸ்டார்ட் ஆனது. மூன்றாவது இரவு வெண்ணிலாவை ஆர்டர் செய்தார். கார் ஸ்டார்ட் ஆகவில்லை. பொறியாளர் ஒரு தர்க்க ரீதியான மனிதராக இருந்ததால் அந்த மனிதனின் கார் வெண்ணிலா ஐஸ்கிரீமுக்கு ஒவ்வாமை என்று நம்ப மறுத்துவிட்டார். எனவே பிரச்சனை தீரும் வரை அவருடன் ஐஸ்கிரீம் கடைக்கு செல்வது என முடிவெடுத்தார் அந்த பொறியாளர். முடிவில் அவர் குறிப்புகளை எடுக்கத் தொடங்கினார். அவர் எல்லா வகையான தரவுகளையும் எழுதினார். நாள், நேரம், எரிவாயு எரிவாயு பயன்பாடுகளின் வகை, முன்னும் பின்னுமாக ஓட்டும் நேரம் போன்றவை. சிறிது நேரத்தில் அவருக்கு ஒரு துப்பு கிடைத்தது. அந்த மனிதர் மற்ற சுவை ஐஸ்கிரீமை விட வெண்ணிலாவை வாங்குவதற்கு குறைந்த நேரத்தை எடுத்துக்கொண்டார். ஏன்? பதில் கடையின் அமைப்பில் இருந்தது. வெண்ணிலா மிகவும் பிரபலமான சுவையாக இருப்பதால் விரைவாக பிக்கப் செய்வதற்காக கடையின் முன்புறத்தில் தனித்தனியாக இருந்தது. மற்ற அனைத்து சுவைகளும் கடையின் பின்புறத்தில் வேறு கவுண்டரில் வைக்கப்பட்டிருந்தன. அதை எடுத்து வர அதிக நேரம் ஆனது. இப்போது குறைந்த நேரம் எடுக்கும்போது ஏன் கார் ஸ்டார்ட் ஆகவில்லை என்பது பொறியாளரின் கேள்வி. நேரம்தான் இப்போது பிரச்சனை, வெண்ணிலா ஐஸ்கிரீம் அல்ல. பொறியாளர் விரைவாக பதிலை கொண்டு வந்தார். நீராவி பூட்டு. ஒவ்வொரு இரவும் அது நடந்து கொண்டிருந்தது. ஆனால் மற்ற சுவைகளை பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கூடுதல் நேரம் என்ஜினை தொடங்குவதற்கு போதுமான அளவு குளிர்விக்க அனுமதித்தது.
வெண்ணிலா வாங்க குறைந்த நேரமே ஆனதால் என்ஜின் இன்னும் சூடாக இருந்தது. அதனால் நீராவி பூட்டு களையவில்லை. பைத்தியக்காரத்தனமாக தோன்றும் பிரச்சனைகள் கூட சில சமயங்களில் நிஜமாகவே இருக்கும். எல்லா பிரச்சனைகளும் நிதானமாக சிந்தனையுடன் தீர்வை கண்டுபிடிக்கும் போதுதான் எல்லா பிரச்சனைகளும் எளிமையாக தோன்றும். நேர்மையாக முயற்சி செய்யாமல் சாத்தியமற்றது என்று மட்டும் சொல்லாதீர்கள். உண்மையில் முக்கியமானது உங்கள் அணுமு அணுகுமுறை மற்றும் உங்கள் ஞானம். கதையின் நீதி: அறியப்பட்ட பிழையை சிக்கலாக மாற்றுவதற்கு பதிலாக அதை சரிசெய்ய முயற்சிக்கவும்.